உரிமை களம் பார்வையாளர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கான அரசியல் களத்துல நம்ம எது சம்பந்தமாக விவாதிக்க போறோம் அப்படின்னா, விடுதலை சிறுத்தைகள் கட்சியுடைய நிறுவனர் அண்ணன் திருமாவளவன் அவர்கள் இந்த மாதிரி செய்வாரு அப்படின்னு சொல்லி நான் எதிர்பார்க்கவே இல்லை. அதுவும் pa ranjith அவர்களுக்கு இந்த மாதிரி செய்வாரு அப்படின்னு சொல்லி நான் எதிர்பார்க்கவே இல்லை. நான் மட்டும் கிடையாது, தமிழ்நாட்டில ஒரு சில நரேட்டிவ் செட்டர்ஸ் வந்து இருக்கிறாங்க. சோ அந்த நரேட்டிவ் செட்டர்ஸும் கூட இந்த மாதிரி எதிர்பார்த்திருக்கவே மாட்டாங்க. என்னடா அது அண்ணன் திருமாவளவன் இப்படி பண்ணிட்டாரே அப்படின்ற மாதிரி வாயிலையும் வயிற்றுலையும் அடிச்சு இருக்கிறாங்க. அந்த மேட்ரு என்ன, அதற்கு பின்னாடி இருக்கிற அரசியல் என்ன அப்படின்றத இந்த காணொலியில கொஞ்சம் டீட்டெயிலா பாத்திரலாம். நண்பர் அனைவருக்கும் இளம்பெருவழுதியின் இனிய வணக்கம்.
நாங்க இப்ப நிமிர்ந்து பார்த்துட்டோம். இனி ஜென்மத்துக்கும் எங்களால குனிய முடியாது. அதனால நாங்க சண்டை போட போறோம்.
விடுதலை சிறுத்தைகள் கட்சியுடைய நிறுவனர் அண்ணன் திருமாவளவன் அவர்கள் pa ranjith அவர்கள் செய்த மிகப்பெரிய சம்பவம் அந்த மாதிரி சொன்னோடனே நீங்க நினைச்சிருப்பீங்க, என்னடா அது ஏதோ சம்பவத்தை பண்ணி விட்டாரோ அப்படின்னு நினைச்சிருப்பீங்க. அது அப்படி கிடையாது. ஒரு ஹைப்புக்காக அந்த ஒரு இன்ட்ரோடக்ஷன் கொடுத்தேன். உள்ளபடியே அண்ணன் திருமாவளவன் அவர்கள் pa ranjith அவர்களுக்கு ஒரு ஃபேவரான விஷயத்த சூப்பரா பண்ணியிருக்காரு. அது மட்டும் கிடையாது, இங்க நிறைய நரேட்டிவ் செட்டர்ஸ் வந்து இருப்பாங்க. அந்த நரேட்டிவ் செட்டர்ஸ் எல்லாத்துக்குமே தக்க பதிலடியை கொடுக்கும் விதமாக ஒரு தரமான சம்பவத்தை பண்ணியிருக்காரு அண்ணன் திருமாவளவன் அவர்கள். அதாவது ஒண்ணும் கிடையாதுங்க, தமிழ்நாட்டினுடைய அரசியல் களத்தில் நல்லா உற்று நோக்குகின்ற நபர்களுக்கு நல்லாவே தெரியும். என்ன பண்ணுவாங்கன்னா, இங்க இருக்க நரேட்டிவ் செட்டர்ஸ் என்ன பண்ணுவாங்கன்னா, அண்ணன் திருமா அவர்களையும் அதே மாதிரி pa ranjith அவர்களையும் எப்பொழுதுமே நேர் எதிர் துருவத்துல நிப்பாட்டிக்கிட்டே இருக்கணும் அப்படின்றதுக்காகவே இங்க ஒரு சில நரேட்டிவ் செட்டர்ஸ் எல்லாம் இருக்கிறாங்க. சோ அந்த மாதிரி இருக்கின்ற நரேட்டிவ் செட்டர்ஸ்களுக்கு அண்ணன் திருமா அவர்கள் ஒரு தக்க பதிலடியை கொடுத்திருக்காரு. டே, நாங்களாம் ஒன்னாதான் இருக்கோம், நீங்க வந்து சற்ற சாத்திரி கிளம்புங்க அப்படின்ற மாதிரி அண்ணன் திருமா அவர்கள் சூப்பரான சம்பவத்தை பண்ணியிருக்காரு. ஒண்ணும் கிடையாதுங்க, உங்க எல்லாம் தெரிஞ்ச விஷயம்தான். தண்டகாரண்யம் என்று சொல்லப்படுகின்ற ஒரு திரைப்படம். உள்ளபடியே அந்த திரைப்படத்தினுடைய டீசரை பார்த்தோன்னா எனக்கு மிகப்பெரிய ஒரு ஆச்சரியம், ஒரு கூஸ் பம்ப்ஸ் வேற. அந்த திரைப்படத்தினுடைய டீசர்ல ஒரு வசனம் வந்து வரும். என்னன்னா, நாங்க தூங்கி இருக்கும் போது நீங்க ஒரு சட்டத்தை போடுறீங்க, தூங்கி எந்திரிச்சு பார்த்த உடனே நாங்க குற்றவாளியாக ஆக்கப்படுகின்றோம், இந்த அதிகார வர்க்கங்களின் மூலமாக நாங்க குற்றவாளியாக ஆக்கப்படுகின்றோம் அப்படின்ற மாதிரி ஒரு வசனம். இந்த வசனத்தை கேட்டு வந்து எனக்கு வந்து பல விடயங்கள் உள்ளுக்குள்ள ஓடிக்கிட்டே இருக்கு. நம்ம இந்த திரைப்படத்தினுடைய டீசரை வச்சே இந்த திரைப்படம் எப்படி இருக்கும் அப்படின்ற மாதிரி டீகோடிங் பண்ணலாம்னு நினைச்சேன். பட் இருந்தாலும் வேணாம், இந்த படத்தை வந்து நம்ம வந்து வேற மாதிரி கொண்டு போயிடக்கூடாதுன்ற காரணத்துக்காக நான் டீகோடிங் பண்ணல. திரைப்படம் ரிலீஸ் ஆனதுக்கு அப்புறம் டீகோடிங் பண்ணுவோம். ஸோ அந்த ஒற்றை வசனத்தை பார்த்தோன்னே எனக்கு மண்டையில ஓடிக்கிட்டே இருக்கு, இந்த திரைப்படம் ஏதோ சொல்ல வருதுடா அப்படின்ற மாதிரி மண்டையில ஓடிக்கிட்டே இருக்குது. ஸோ இந்த திரைப்படத்தினுடைய ப்ரீ ஷோ இருக்கு இல்லையா, இந்த ப்ரீ ஷோவை பார்த்து அண்ணன் திருமா அவர்கள் இந்த திரைப்படத்தை ப்ரொமோட் செய்திருக்கின்றார்.
நான் திருமா அவர்கள் வந்து எப்பொழுதுமே ஒரு ஜெம் பர்சனுங்க, ஜெம் பர்சன். மக்களுடைய ஐடியாலஜிக்கு ஏற்றவாறு ஏதாச்சும் திரைப்படம் இருந்துச்சு, அவருக்கு அழைப்பு விடுக்கப்பட்டால் அதை ஒருபோதும் அவர் புறக்கணிக்க மாட்டார். ஸோ அந்த மாதிரிதான் தண்டகாரண்யம் திரைப்படத்தை போய் பார்த்துட்டு அந்த திரைப்படம் சம்பந்தமாக தன்னுடைய ரிவ்யூவை கொடுத்திருக்கிறாரு அண்ணன் திருமா அவர்கள். ஸோ இதுக்கு பின்னாடி இருக்கிற அரசியல் நம்ம எப்படி பார்க்கணும் அப்படின்னா, சமூக வலைத்தளங்கள்லாம் சொன்ன மாதிரி ஆல்ரெடி அண்ணன் திருமா அவர்களும் அதே மாதிரி pa ranjith அவர்களும் எப்பொழுதுமே நேர் எதிர் துருவங்களாக தான் இருக்கணும் அப்படின்ற காரணத்துக்காகவே திட்டமிட்டு என்ன பண்ணுவாங்கன்னா ஒரு நேர் எதிராக ரெண்டு பேரும் நிப்பாட்டே இருப்பாங்க. அம்பேத்கர் ஐடியாலஜி வந்து வலுப்பெற்று விடக் கூடாது என்ற காரணத்துக்காகவே திட்டமிட்டு இங்க நரேட்டிவ் செட் பண்ணுவாங்க. அதுக்குன்னே ஒரு சில ஆட்கள்லாம் இருக்கிறாங்க. சோ அந்த மாதிரி ஆட்களுக்கு நான் திரைப்படத்தை பார்த்துட்டேன், நாங்க ரெண்டே ஒன்னாதான் இருக்கோம், எங்களுடைய ஐடியாலஜி வலுப்பெறும் அப்படின்ற மாதிரி நிரூபித்திருக்கின்றார் அண்ணன் திருமாவளவன் அவர்கள். இதை வந்து வரவேற்றுறோம், நம்ம வரவேற்றே ஆகணும். தக்க பதிலடி, நிறைய பேர் தக்க பதிலடி. அதான் மக்களே, சமீப காலமாகவே அண்ணன் pa ranjith அவர்களுக்கு எதிராக ஒரு திட்டமிடப்பட்ட நரேட்டிவ் செட் செய்யப்படுகின்றது. அவர் அதிகார வர்க்கங்களை நோக்கி ஏதாச்சும் கேள்வி எழுப்புனாரு அப்படின்னா இவங்க என்ன நரேட்டிவ் செட் பண்றாங்கன்னா, அண்ணன் திருமா அவர்கள் திராவிட முன்னேற்ற கழகத்தோட கூட்டணி வச்சு ஒரு அதிகாரங்களை கைப்பற்றுவதற்காக வேலை பார்த்து கொண்டிருக்கின்றார். ஆனா pa ranjith வந்து பின்னாடி பிடிச்சி இழுத்து விடுறாரு, அண்ணன் திருமா அவர்கள் வந்து முன்னேற விடாம பண்ணி கொண்டிருக்கின்றார் அப்படின்னு சொல்லி விடுதலை சிறுத்தை கட்சியை சார்ந்தவருடைய மத்தியிலேயே ஒரு நரேட்டிவ் செட் பண்ற வேலையை இங்க இருக்கிற நரேட்டிவ் செட்டர்ஸ் வேலை பார்த்துட்டு இருக்கிறாங்க. அண்ணன் திருமாவருடைய ஐடியாலஜி என்பது, அவருடைய அரசியல் பயணம் என்பது வேற, பண்பாட்டு ரீதியாக இந்த மக்களை வென்றெடுப்பது என்பது வேற. அந்த வேலையை வந்து pa ranjith பார்த்து கொண்டிருக்கின்றார். ஆனா இவங்க என்ன பண்ணுவாங்கன்னா ரெண்டு பேர்த்தையும் நேர் எதிராக நிப்பாட்டுற வேலையை வந்து பார்த்துட்டே இருப்பாங்க. தன்னுடைய குறைகளை pa ranjith அவர் சொல்லக்கூடாதா? தன்னுடைய மக்களுடைய குறைகளை வந்து pa ranjith அவர் சொல்லக்கூடாதா? எனக்கு இந்த பிரச்சனை இருக்கு அப்படின்னு சொல்லி அதிகார வர்க்கங்களை பார்த்து pa ranjith அவர்கள் கேள்வி எழுப்பக்கூடாதா? கேள்வியை எழுப்பக்கூடாது அப்படின்னு சொல்லி அண்ணன் திருமாவர்கள் எங்கேயும் சொல்லியிருக்கிறாரா? கிடையாது. அண்ணன் திருமாவர்களும் கூட உனக்கு பிரச்சனை அப்படின்னா நீ அதிகார வர்க்கங்கள் நோக்கி கேள்வி எழுப்புன்னு சொல்லியிருக்கிறாரு. இன்னைக்கு வந்து தமிழ்நாடை பொறுத்த வரைக்கும் எதிர்கட்சியாக வேலை பார்த்து கொண்டிருக்கின்ற ஒரு கட்சி எது பார்த்தோம்னா அது விடுதலை சிறுத்தை கட்சி, கம்யூனிஸ்ட் கட்சிகள் மட்டும்தான். கூட்டணியில இருக்கிறோன்ற காரணத்துக்காகவே விடுதலை சிறுத்தை கட்சி எங்கேயும் அநீதிகளை எதிர்த்து கேள்வி கேட்காம இருக்கிறாங்களா? அப்ப இவங்க என்ன நரேட்டிவ் செட் பண்றாங்க அப்படின்னா, pa ranjith அவர்களும் அதே மாதிரி அண்ணன் திருமா அவர்களும் ஒரு நேர் எதிர் துருவங்கள், ரெண்டு பேரும் சேர்ந்து விடக் கூடாது, எப்பொழுதுமே தனித்தனியாக தான் இருக்கணும், ரெண்டு பேத்துக்கும் லொடாய் ஓடிக்கிட்டே இருக்குது, பாத்தீங்களா பாத்தீங்களா இந்த மாதிரிலாம் இருக்குது பாத்தீங்களா அப்படின்ற மாதிரி தொடர்ச்சியாக சமூக வலைத்தளங்கள்ல நரேட்டிவ் செட் பண்ணிட்டே இருப்பாங்க. இதை நீங்க உற்று பார்க்கின்ற ஆட்கள் எல்லாருக்குமே தெரியும் என்ன விதமான நரேட்டிவ் செட் பண்றாங்கன்றது நல்லா தெரியும். சோ அந்த மாதிரி எப்பப்பெல்லாம் இவங்க நரேட்டிவ் செட் பண்றாங்களோ அப்பப்பெல்லாம் அண்ணன் திருமாவர்கள் என்ன பண்ணுவாருன்னா, டேய் நாங்க ஒன்னாதான்டா இருக்கோம் அப்படின்ற மாதிரி நிரூபிப்பதற்காக pa ranjith கூட வந்து ஒரு போட்டோ எடுத்து என்ன பண்ணுவாரா, வைரல் பண்ணி விட்டுருவாரு. நீ என்ன நரேட்டிவ் செட் பண்ணு, நாங்க ஒன்னாதான் இருக்கிறோம் பாரு அப்படின்ற மாதிரி. சமீபத்துல கூட வந்து ஒரு லிப்ட்ல போறப்ப pa ranjith அவர்கள், ஆர்யா இவங்கெல்லாம் வச்சு ஒரு போட்டோ எடுத்து போட்டு pa ranjith அவர்கள் அப்படின்ற மாதிரி போட்டோ போட்டுட்டாரு. நாங்க ஒன்னாதான்டா இருக்கிறோம், உங்களுடைய நரேட்டிவ் ஒருபோதும் எங்களை எடுபடாது அப்படின்ற மாதிரி சொல்லாம சொல்கின்றார் அண்ணன் திருமாவளவன் அவர்கள். அது மட்டும் கிடையாது, சமீபத்துல கூட ஆம்ஸ்டாங்குடைய படுகொலைக்கு பின்பாக, அதற்கு பின்பாக தொடர்ச்சியா பயங்கரமா நரேட்டிவ் pa ranjith அவர்களையும் அண்ணன் திருமாவளவனையும் எதிராக நிப்பாட்டியே ஆகணும்டா அப்படின்றக்காகவே தொடர்ச்சியாக நரேட்டிவ். அப்பெல்லாம் பார்த்தோம்னா அண்ணன் திருமாவளவன் என்ன பண்ணார்னா, இயக்குனர் ராம் அவருடைய அந்த திரைப்பட நிகழ்வுல, சாரி பிறந்த நாள் நிகழ்வுல pa ranjith அவர்களை அழைத்து வச்சு அந்த வீடியோலாம் பார்த்தா எனக்கு அவ்வளவு ஆச்சரியமா இருந்துச்சு. பசுவை தேடி ஓடும் கன்று போல pa ranjith அவர்கள் அப்படியே ஓடி போய் அண்ணன் திருமாவளவன் வந்து இறுக்கி அணைத்து கொண்டார். இதாங்க வந்து ஒரு ஐடியாலஜிக்கல் பாசம் என்பது, ஐடியாலஜிக்கல் பாசம் என்பது. சோ அந்த மாதிரி சூழல்ல அண்ணன் திருமாவர்கள் இந்த மாதிரி தான் அவர் அணைச்சு ஒரு போட்டோ எடுத்துக்கிட்டு அப்படியே அதை வந்து வைரல் பண்ணி விட்டாரு. நாங்க ஒன்னாதான்டா இருக்கோம், நாங்க ஒன்னாதான் இருக்கோம், நீங்க கிளம்புங்க அப்படின்ற மாதிரி ஒரு இதை உருவாக்கி விட்டாங்க. ஸோ இந்த மாதிரி அரசியல் களத்துல தொடர்ச்சியாக அண்ணன் திருமாவர்களையும் pa ranjith அவர்களையும் நேர் எதிர் துருவத்தில் நிப்பாட்டுறதுல இங்க இருக்கிற அரசியல் கட்சிகளும் சரி, அதே மாதிரி நரேட்டிவ் செட்டர்ஸ்களும் சொல்லி திட்டமிட்டு வேலை பார்த்து கொண்டிருக்கின்றார்கள். ஆனால் அத்தனை திட்டங்களையுமே இங்க இருக்கிற விடுதலை சிறுத்தை கட்சியை சார்ந்தவர்கள் உடைத்து கொண்டே தான் இருக்கின்றார்கள். விடுதலை சிறுத்தை கட்சியை சார்ந்தவர்கள் எனக்கு பலம் சேரணும்னு நினைப்பாங்களா, இல்ல எனக்கு பலம் விட்டு என்னை விட்டு போகணும்னு நினைப்பாங்களா? பலம் சேரணும்னு தான் நினைப்பாங்க. இங்க இருக்கிற அரசியல் என்பது ஒவ்வொரு தளங்களுமே வலுப்பெற வேணுங்க. தேர்தல் அரசியல்ல வந்து தலித் மக்களுடைய அதிகார பிரதிநிதித்துவம் வந்து எப்படின்னா வலுப்பெற வேண்டும். பண்பாட்டு தளங்கள்ல தலித் மக்களுடைய பிரதிநிதித்துவம் வலுப்பெற வேண்டும். அந்த மாதிரி இங்க இருக்கிற ஒவ்வொரு தளங்கள்லயுமே பட்டேல் சமுதாய மக்களுடைய அந்த ஐடியாலஜி என்பது வலுப்பெற வேண்டும். அந்த வகையில் அண்ணன் திருமா அவர்கள் கல அரசியலை பார்க்கிறாரு, தேர்தல் அரசியல் பார்க்கிறார் அப்படின்னா pa ranjith அவர்கள் பண்பாட்டு தளத்துல ஒரு புரட்சியை மேற்கொண்டு கொண்டிருக்கின்றார். மறுக்க முடியுமா? அதனால உங்களுடைய நரேட்டிவ் செட்டர்ஸ் எல்லாம் ஒருபோதும் எடுபடாது அப்படின்றதை இந்த காணொலி வாயிலாக கூறிக்கொண்டு மறுபடியும் இன்னொரு விஷயத்தை நம்ம பதிவு பண்ண வேண்டிய தேவைகள் வந்து இருக்குது. இந்த தங்கலான் திரைப்படத்திற்கு எப்படி இந்த அரசியல் கட்சிகளும் சரி நரேட்டிவ் செட்டர்ஸும் சொல்லி எப்படி வந்து ஒரு நரேட்டிவ் செட் பண்ணாங்க அப்படின்றத இந்த இடத்துல நம்ம பதிவு பண்ண வேண்டிய தேவைகள் இருக்குது. தங்கலான் திரைப்படம் என்ன ஐடியாலஜியை பேசுது? பார்ப்பனிய எதிர்ப்பு ஐடியாலஜியை பேசுது. பார்ப்பனிய எதிர்ப்பு ஐடியாலஜியை பேசுது. அதாவது என்கிட்ட இருந்து நிலத்தை நீ புடுங்கிக்கிட்ட, ஓ நிலம் மறுபடியும் எனக்கு என்னோட நிலம் வேணும் அப்படின்னு சொல்லி அந்த திரைப்படத்துல விக்ரமன் சொல்லுவாரு. அந்த நாள் வர்ணத்தை வந்து தோல் உரிக்கிறாரு, பௌத்தத்தை பேசுறாரு. பௌத்தம் எதை பேசுது? சகோதரத்துவத்தை பேசுது. அப்ப தங்கலான் திரைப்படம் வந்து முழுக்க முழுக்க பார்ப்பனிய எதிர்ப்பை வந்து பேசுகின்றது. ஆனா நம்ம தமிழ்நாட்டுல சமூக நீதி பேசுகின்ற ஒரு குறிப்பிட்ட கட்சி, நான் பேர் சொல்ல விரும்பல, அந்த கட்சியை சார்ந்த ஒரு பிரதிநிதி என்ன பண்றாருன்னா, அந்த தங்கலான் திரைப்படம் ரிலீஸ் ஆன பொழுது அந்த திரைப்படத்தை எப்படி டிமெரிட் பண்ணணும் அப்படின்ற காரணத்திற்காகவே திட்டமிட்டு திரைப்படம் ரிலீஸ் ஆவதற்கு ஒரு 2 நாட்களுக்கு முன்பாக தீண்டாமை, பேப்பர் கப்ல வந்து டீ குடிக்கிறது தீண்டாமை அப்படின்றத pa ranjith அவர்கள் 4-5 வருடத்திற்கு முன்னாடி சொன்ன விடயத்தை என்ன பண்ணாங்கன்னா இப்ப எடுத்து போட்டு அந்த செய்தி வைரல் பண்றாங்க. அது என்னது, உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் ஒரு பேப்பர் கப்ல டீ குடிப்பாரு. சோ pa ranjith Udhayanidhi Stalin தான் சொல்லிட்டாரு அப்படின்னு சொல்லி ஃப்ரேமிங் பண்ணி அதை வந்து திராவிட முன்னேற்ற கழகத்துல இருக்கிற கழக உடன்பிறப்புகள் இருப்பாங்க இல்லையா, அவங்களுக்கு ஒரு இரையாக கொடுத்து pa ranjith அவர்களுக்கு எதிராக எல்லாத்தையும் நிப்பாட்டி வச்சு ஆட்டோமேட்டிக்காவே வந்து இந்த செய்தியை வந்து வைரல் பண்ணாங்க. உதயநிதி சொல்லிட்டாரு, உதயநிதி சொல்லிட்டாரு அப்படின்ற மாதிரி வைரல் பண்ணாங்க. அப்ப அந்த திரைப்படத்தை டீ ப்ரோமோட் பண்ணுவதற்காக இங்க அத்தனை வேலைகளும் பார்க்கப்பட்டது. வணிக ரீதியான தாக்குதல் ஏற்படுத்தினார்கள், பொருளாதார ரீதியான தாக்குதலை ஏற்படுத்தினார்கள். அந்த மாதிரி வந்து ஒரு அரசியல் வந்து பண்ணாங்க. ஆனால் அதையும் மீறி தங்கலான் திரைப்படம் மாபெரும் வெற்றி அடைந்தது என்பது மறுக்க முடியாத உண்மை. சோ அந்த வகையில இந்த தண்டகாரண்யம் திரைப்படத்திற்கும் இவங்க என்னதான் நரேட்டிவ் செட் பண்ணாலும் சரி, மக்கள் அந்த திரைப்படம் போய் சேர்ந்துருச்சு. இந்த திரைப்படம் வெற்றி அடையும். ஸோ இந்த திரைப்படம் வெற்றி அடைவதற்கு நம்முடைய நெஞ்சம் நிறைந்த வாழ்த்துக்கள் தெரிவித்துக் கொள்வோம். ஸோ அரசியல் களத்துல என்ன நடக்குது அப்படின்றத இந்த மாதிரி பாலிடிக்ஸ் தான் ரொம்ப நுட்பமா நோட் பண்ணா மட்டும்தான் நமக்கு நல்லா தெளிவாக புலப்படும். ஸோ அந்த வகையில அண்ணன் திருமா அவர்களுக்கும் pa ranjith அவர்களுக்கும் ஒரு இணக்கமான சூழல் இருந்தாலும் கூட அதை உடைப்பதற்காக இங்க இருக்கிற நரேட்டிவ் செட்டஸ் வேலை பார்த்து கொண்டிருக்கிறார்கள். இது எல்லாமே அறிந்து புரிந்து இங்க இருக்கின்ற எளிய மக்கள் எல்லாமே களமாட வேண்டும் என்பதனை கேட்டுக்கொண்டு கற்பி ஒன்று சேர் புரட்சி செய்கின்ற புரட்சியாளர் அம்பேத்கருடைய வரியை கூறிக்கொண்டு நிறைவு செய்கின்றேன். நன்றி, வணக்கம்.